அந்த ஒரு ஆள் தான் போஸ் கொடுப்பாப்புல பயங்கரமாக. இந்த தலைவர் கண்ணாடியை வேறு காணா.
ஒரு வீடியோ கேமரா பெருசாக கொண்டாந்து வச்சு எடுத்துடலாம்னு இருக்கிறேன்.
ஏன் இதுக்கு மேலே என்ன?
இதை விட நம்ம பெருசாக எடுத்து போட்டால் தான் பெரிய
வாங்கி கொடுங்கிறேன், வாங்கி மட்டும் இல்லை.
கடை மாதிரி தெரியும் நம்ம மக்களை.
எந்த கேமராவில் தானே இதான் கவர் ஆகும், பெரிய கடை மாதிரிலாம் தெரியாது. பெரிய பெரிய கேமராவில் தான் பெருசாக கவர் ஆகும். மாமே சார் நல்லா இருக்கியாடா? சிரிப்பு, அந்த சிரிப்பு தாண்டா காசு. ம்
5,000.
அண்ணே ஒரு குழு குழுக்குங்கண்ணே. அப்படியே வரிசையாக கொடுங்க எல்லார்ட்டையும்.
போதும் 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 போதும்.
ஆமாம், எல்லார்ட்டையும் கொடுங்க. அதை வாங்கி ரெண்டு குழு குழுக்குங்க.
குளிக்க குளுக்குங்க, விடு கொடுங்க, குளுக்குங்க. அவர் குளிக்கிட்டா நீங்க குளுக்குங்க. இந்த அவங்கள்ட்ட எல்லாம் கொடுங்க எல்லாத்தையும்.
அப்படியே கொடுங்க, அங்கிட்ட வாங்கி குழுக்குங்க.
இந்தாங்க.
அடப்போங்க,
ஏ யாருக்கு நேரமா அவ்வளோதான்.
கட்டு தெரிச்சிருச்சு.
ஆ ஓகே.
எட்டாவது மாசம் 2 பேருக்கு இன்வெர்டர் சரியா?
ஃபோக்கஸ்.
என்கிட்ட மீன் பிடிக்க இப்படி இப்படி கொடுக்குங்க.
யாராச்சும் ஒரு ஆள் எடுங்க.
சின்ன பையன் ஒரு சீட் எடு.
ஒன்று
சரிங்கக்கா.
144.
144.
அந்த ஊருக்கே தான் போகுது.
இது இந்த கட்டுமா இந்த லைன்ல தான் போகுது.
கணிச்சாங்காட்டில் என்னதான் இருக்குன்னே தெரியல. கையை கிடக்குறியா? மாதம் மாதம்.
97.
97.
ஓகே.
கீழே தான் போயிருக்கு இந்த இது நம்பர்.
சுடுகாடு ஸ்ரீ ராமஜெயம்.
சம்மந்தம் இல்லாம எல்லாம் இந்த எட்டி
அப்படியே நோட்டு இதையும் கொண்டு வாங்க.
ம்.
தள்ளுங்கிட்டு வா, எல்லாங்கிட்டு வா.
97. முதுகாடு.
ம், அடுத்து வைங்க.
97. 144. இந்த ஜோஸ்பி தங்கச்சி. 144.
ஓகே, ம், எடுத்துட்டு அதை எடுத்து கொடுங்கண்ணே.
அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்க.
இருடா, அதை
ஒரே வீடியோ.
அவ்வளோதான். வாட்டர் can தானே கீழே வச்சேன்னா
சவாரி இருக்கான்.
உங்களுக்கு
அப்படி இல்லை, வந்திருக்கு அட்டைக்கு மட்டும்தான். அவங்க வந்திருக்கோம், கூடுதல் வந்திருக்கு. வர்றவங்கள்ட்ட கொடுத்து, அதான் இருக்கவங்கள்ட்ட அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. யாரா அட்டை இருக்கோ அவங்களுக்கு.
ஒன்று கொடுங்க.
இது அவ்வளோதான், அவங்களுக்குலாம் வேற.
ரெண்டு சீட்டு.
ரெண்டு சீட்டுக்கெல்லாம் இல்லை.
அப்படியெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் கிடையாது. அப்போ நான் 25 வாட்டர் can வாங்கிட்டு போவா?
எப்படி இன்னொரு சீட்டு
அப்படிலாம் கிடையாது. இங்கே கடைக்கு வரணும், அவங்க இங்கே வரணும்.
வராதவங்களுக்கு இல்லையா?
அப்படிலாம் கிடையாது. இப்போ அதனால தானே வர வைக்கிறதுக்கு தானே இதை கொடுக்குறோம்.
சரி, இதுக்காக வந்து எனக்கு 50 ரூபா லாசா?
அது இந்த மாசம் அடுத்த மாசம்
இந்த கொஞ்சம் இருக்கு, கொடுத்துட்டு அந்த அவங்களுக்கு அதை கொடுத்து விட்ருவோம்.
பத்தாது, எல்லாரும் கொடுக்கணுமே.
வந்திருக்கவங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டியது. சீட்டு உள்ளவங்களுக்குலாம் இதுல அதான் வந்திருக்கவங்களுக்கு கொடுங்க.
ஒவ்வொரு மாசமும் வாங்க, ஒவ்வொரு அடுத்த மாசம் வேற, ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு ஜாமான் இருக்கும். வரணும், குழுக்கள் வர்றவங்க மட்டும்தான்.
வந்தாதான்.
அவ்வளோதானா?
எங்கடா அது? எங்கடா ஹெட்செட்? எங்க ஹெட்செட் எடுத்துருவோம். ஆனால் அந்த ஹெட்செட் எடுத்து கொடுத்துருவோண்ணே, அதை எடுத்து கொடுத்துருவோண்ணே.
இந்தா எழுதி வந்துடுறேன், ஒரே நிமிஷம். எனக்கு லேட் ஆகுது, சவாரி போகணும்.
ஒரு வாட்டர் can கூட அங்கே கூட.
முடிஞ்சிருச்சு.
வாங்காதவங்களும் அப்படியே ஹெட்செட் வாங்கிட்டு போயிருங்க.
கதை வெளியே எங்கிட்டு?
3 can
water can இல்லாத ஹெட்செட் வாங்கிட்டு போயிருங்க.
ஹெட்செட் வாங்கிக்கோங்க.
வாட்டர் can இல்லாதவங்க ஹெட்செட் வாங்கிட்டு வாட்டர் can வாங்காதவங்க.
வாட்டர் பாட்டில் வாங்கிக்கோங்க.
சும்மா போக கூடாது, ஏதாவது ஒன்று கொடுக்கணுங்கிறது.
என்னுடைய இது அது உனக்கு இருக்கு, தரேன் நான்.
அந்த கதவை சரி பண்ணியா? எனக்கு என்ன என்ன
எங்க நிசார்? நிசார் அந்த கதவை அந்த குச்சை வச்சு அமைக்கி விடு. ஏன் கூட்டத்தை எடுக்கணுமே.
எங்க நான் என் பைப் கொடுத்துறேன்.
எல்லாரும்
இதுல இன்னொரு ரெண்டு சேர்த்துக்கிட்டு வாட்டர் பாட்டில் இல்லையா?
முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். அது ஹெட்செட் ஒன்று தான் இருக்குது, அவ்வளோதான்.
ஹெட்செட்டு 50 ஹெட்செட் இருக்கு, அவ்வளோமா கொடுத்துட்டு அவ்வளோ இருக்கு ஒரு பாக்கெட்டு.
நீ வர்றாளுக்கு கேனுக்கு கொடுத்த ஆளுக்கு கொடுக்குற,
நான் தான் கொடுக்கல.
நீ எந்த இது.
டெய்லி.